எனக்கு வந்து இயல்பான வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். டீச் பண்ணும்போது மகாத்ரேயாவா இருப்பேனே தவிர, டீச் பண்ணி முடிச்சிட்டேன்னா சராசரி மனிதனோட சராசரியான ஒரு வாழ்க்கை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய தடவை நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ மஹாத்ரயா, நீ வந்து இவ்வளோ இயல்பான வாழ்க்கை வாழக்கூடாது. எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லா மாத்திக்க மாட்டேன். So if you ask me, எங்கெல்லாம் நம்மளால வந்துட்டு we can become a better version of ourselves தோன்றதோ அங்கெல்லாம் நம்ம மாறி ஆகணும். எங்கெல்லாம் நமக்கு வந்து இதுதான் என்னோட ஒரிஜினாலிட்டின்னு தோன்றதோ அந்த விஷயத்துலலாம் நம்ம ஒரிஜினலாக தான் இருந்து ஆகணும். அதை விட்டு கொடுத்துட்டோம்னா கடவுளுக்கு செய்யற துரோகம். என்னை பொறுத்த வரைக்கும் கடவுள் நம்மளை வந்து ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒரு படைப்பா படைச்சிருக்காரு. அதை நம்ம விட்டு கொடுத்துட்டோம்னா என்னை பொறுத்தவரை இது கடவுளுக்கு செய்யற துரோகம். So where you should not changes, wherever you believe this is your original stuff, you should not change.